ஆமா, தூங்கல. அந்த ஒரு இது கேட்டுக்கிட்டே வந்தேன். ஏன்னா இப்போ ஒரு 4 நாள் நான் வந்து ஃபுட்டு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஆ கிளீன் பண்ண சுத்தப்படுத்துங்க, சுத்தப்படுத்துங்க, சுத்தப்படுத்துங்க. ம், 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 ம்,
ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்போ அந்த வீடியோ கேட்டுட்டே வந்தேன். வள்ளலார் அந்த விளக்கு எரிச்சதுன்னு. ஏன்னா அவர் அந்த வாட்டரை வந்து அந்த செம்பு செம்பு பாத்திரம் இருக்குல்ல,
ம். ஆமா.
செம்பு பாத்திரத்துல இருந்து அந்த வாட்டரை எடுத்து ஊத்திருக்காங்க. அந்த பாத்திரத்துல இருந்து ஊத்துன தண்ணி அது மின்னோட்டம், அந்த செம்புல இருக்கிற மின்னோட்டம் வந்து வாட்டருக்கும் ஏதோ காம்பினேஷன் ஏதோ அது வினை புரிஞ்சு அது விளக்கு எரிஞ்சிருக்கலாம்னு எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
சரி. ம், ம், ம்.
அதுக்காக தான் உங்ககிட்ட சொல்ல வந்தேங்க.
அத அது மெட்டல் அது என்ன பண்ணாருன்னு நமக்கு தெரியல. ஆனா அது வந்து திரி வச்சாரா?
இல்லைங்க, புரிஞ்சிருச்சு.
ஆ.
தெரிய வச்சா இல்ல, பட் எனக்கு புரிஞ்சது என்னன்னா, அந்த மின்னோட்டம் வாட்டரும் அந்த மெட்டல்ல இருக்கிற இதுவும் ரெண்டு காம்பினேஷன், அது ஒரு 1 ஒரு 24 ஹவர்ஸ் இருந்துச்சுன்னா அதனுடைய பவரே மாறிடுங்க.
அ. ம். ஆமாமாமாமா.
அப்ப இருந்த செம்போட கண்டென்ட்டுக்கும் அந்த வாட்டரோட தன்மைக்கும் அப்ப மேபி வந்து அது கரண்டா மாறுறதுக்கு சான்சஸ் நிறைய ப்ராபபிலிட்டி ஜாஸ்தி இருக்கு.
ம், ம். ஆ.
இப்ப மேபி வாட்டர்ல கண்டென்ட் வந்து எல்லாம் கரப்ட் ஆயிருச்சு.
ஆ, ஆ, ஆ.
அப்ப இருக்கிற வாட்டர் கண்டென்ட்டுக்கும் அந்த மெட்டலுக்கும் அது நல்ல கரண்ட் மின்னோட்டம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி இருந்திருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
கண்டிப்பா அது வந்து இருந்திருக்கும். அதை வச்சு அவர் எரிய வச்சிருப்பாரு.
ம், ம்.
அது ஆட்டோமேட்டிக்கா எரியுது.
ம். ம், ம், ம்.
மேபி அவர் பாடி ஸ்பிரிச்சுவல் அதுலுமே அது மேபி 20% 50% எந்த பர்சன்டேஜ் இருக்கலாம். அதுல அவங்களோட இன்டென்ஷன் தான், அந்த பாக்குற பார்வை தான்.
ம், ம், ம்.
இது எரியுதுன்னு நினைச்சா எரியுது, அவ்வளவுதான்.
ஆமாமா. எல்லாரும் பார்த்துருக்காங்க. ஆமா ரைட் எரியுது. ரைட், ரைட் எரியுது, எரியுது ரைட்.
எரியுதுன்னு போயிட்டா. இல்லையா, உண்மையாதான். நீங்க கடைசியா இப்போ ஒரு வாட்டர் சொன்னீங்க, என்னது வாட்டர் வந்து குடிக்கும்போது அது வாட்டர் மாலிகுலா ஸ்பிளிட் ஆகுது.
ம்.
ஆமா, ஸ்பிளிட் தான் ஆகுது.
ம், ம், ம்.
ஏன்னா தண்ணியை நம்ம இப்ப நான் இப்போ 4 நாளா சாப்பிடாம இருக்கேன்.
ம்.
ஒரு வேளை தான் சாப்பிட்டேன் இடையில,
சரி நல்லது. ம், ம்.
வேற எதுவும் இல்லை. ஏன்னா நல்ல எக்ஸ்பெரிமெண்டல் நல்லாவே இருக்குது.
ம்.
ஏன்னா இது கடைசி வரைக்கும் நமக்கு வந்து ஃபைண்டே பண்ண முடியாது. இப்படியே போயிட்டு இருந்தா ஒன்றும் இதுல ரிசல்ட்டே எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ம், ம், ம்.
நம்ம உலகத்துல சுத்திட்டு இருக்கு, ரிசல்ட்டே எடுக்க முடியாத மாதிரி இருக்குது. இப்படியே சுத்திக்கிட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தாக்கா.
ம், ம், ம். Correct, correct.
இப்போ விட்டு விலகிடலாம்னு தோணுது. இன்னும் சீக்கிரமாவே வேலையை விட்டு விலகிடுவேன். இந்த இந்த வருஷத்துக்குள்ள வெளியில வந்துருவேன். எப்படி வருவேன்னு தெரியாது.
ரொம்ப நல்லா, ரொம்ப நல்லது. ஆமா. இல்ல இது வந்து வேணாம் உங்களுக்கு.
ஆமா, இங்க இருக்க மாட்டேன் எனக்கு.
ஆமாமா. அது நல்ல முடிவு தான். அதுக்கு முன்னாடி நல்ல முடிவு எடுக்கணும். அதுக்கு தகுந்த மாரி ஒரு பேசிக் நீங்க வந்து இந்த இந்த மருத்துவத்த நீங்க ஏதோ இந்த மருத்துவத்த பரப்புனீங்கன்னா, நிச்சயமா உங்களுக்கு ஆண்டுக்கு ஆன வருமானம் கிடைச்சிரும்.
வருமானம்லாம் இனிமேட்டுக்கு அவசியம் இல்லைங்க. எனக்கெல்லாம் புரிஞ்சிடுச்சு.
ஆ.
வருமானம் தேவை, வந்தா வரட்டும், வரலாம் போட்டோம். நம்ம சேவை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா. மருத்துவம் மட்டும் டிஸ்கஸ் பண்ண வேண்டியதா.
அது செய்யலாம்.
அது போயிட்டே இருக்கு.
மருத்துவம்.
இனிமேட்டு இதெல்லாம் தேவைன்னு நினைச்சாதான் நான் அதெல்லாம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. இதை வேணும், அது வேணும், இதை பார்க்கணும், அதை பார்க்கணும், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா தான் இது மாதிரி கதை.
ஆமாமாமா.
இதெல்லாம் தேவையில்லைன்னு நினைச்சாக்கா விட்டுறலாம்.
ம், ம்.
அவங்கவுங்க யார் யார் வரணும்னா பார்த்துக்குங்க, தெரிஞ்சுங்க, அவ்வளோதான். தெரியலன்னா போயிட்டு போ, அவ்வளோதான். சொல்ல வேண்டியது சொல்லிட்டே இருக்கும்.
அப்ப நம்ம வந்து அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த மருத்துவத்தையும் அறிவியலையும் கையில எடுக்கலாம். இந்த 2 இப்ப வள்ளலாரும் அறிவியல முயற்சி பண்ணியிருக்காரு.
ஆமா, ரெண்டையும் கையில் எடுத்த. பாக்குறவன் பாரு, பார்க்கலன்னா போயிட்டே இரு.
ம்.
சயின்ஸு ரியாலிட்டி அவ்வளோதான். ஷோ பண்ணியாச்சு.
ஆமா.
முடிஞ்சா புரிஞ்சுக்கோ, முடியலன்னா your ability அவ்வளோதான், கம்மியா இருக்குது போ, அவ்வளோதான் முடிஞ்சுது.
ம்.
இது யாருக்கும் பண்ண முடியாது.
அதான்
அறிவு இல்லாத வந்தானா ஒன்றும் பண்ண முடியாது. அறிவு இருக்கிறோம் தெரிஞ்சுக்கோ.
இப்பதான் நேத்து இரவு ஸ்வீடன் குமார்ட்ட பேசினேன். அந்த அந்த கூட போட்டிருக்கேன் பாருங்க. ஸ்வீடன் குமார்ட்ட பேசுனது.
அது பார்க்கல, அது பார்க்கல.
ஆ, ஆ.
பட்டு அந்த அதிர்ஷ்டவசமா அந்த இது நான் வச்சிருந்த அந்த போட்டோ எந்த மீட்ரு, என்ன மீட்ரு, அந்த மீட்ரு எல்லாம் மல்டிமீட்டர் எல்லாம் கிடைச்சிருச்சு.
ஆமா, ஆமா. மல்டிமீட்டர்.
ஏதோ ஒரு பையில வீட்டுக்குள்ள இருந்து நேற்று ஃபுல்லா அலசி கிழிச்சி ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சாச்சு.
ம், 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 ம்.
இன்னைக்கு காலையில ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
ம். அவ்வளவுதான். எல்லா கம்பியும் 2, 3 கம்பி வச்சு பாருங்க. அலுமினி நம்மகிட்ட எதுவுமே அலுமினி கம்பி கிடைக்கும், காப்பர் கம்பி கிடைக்கும், ஜிங்க் இருக்கும்.
ஐயா, எதாவது கிடைக்குதோ வச்சு பார்ப்போம் வந்துட்டு.
ஆ கிடைச்ச பத்தி பார்த்து.
ஐயா இதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. இப்ப இது எல்லாமே இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. இனிமேட்டு எப்படி கண்டுபிடிச்சாலும் ரியாலிட்டி இருக்குது, அவ்வளவுதான். இனிமேட்டு அதிகம் சொல்றதுக்கு அதிகமா இல்லை அதுல.
ஆமா, ஆமா, ஆமா. இல்ல, இல்ல, இல்ல.
இனிமேட்டுக்கு இப்ப அதிகமா சொல்றதுக்கு இருக்கிற அந்த சொன்னத விஷயத்தையே எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணா இது வேற மாதிரி போகும், அவ்வளவுதான்.
இருக்கிற
இதுக்கு மாதிரி சொல்றதுக்கே எதுவும் இல்லை.
ஆ, ஆ.
எனக்கு நல்லா புரியும். ஏன்னா எவ்வளவு தூரம் சொல்லியாச்சு.
ஓ!
இதுக்கு மேல இதையே சொல்லி சொல்லின்னு இருக்கிறது ஒன்றும் தேவையில்லை.
ஆமா. நாம இத எப்படி பயன்பாட்டு ரைட்.
எக்ஸ்பெரிமெண்டல் டு அதர்ஸ்,
நாம வந்து பயன்பாட்டுக்கு ஒண்ணா நமக்கு பயன்படுத்திக்கணும், அல்லது பயன்பாட்டுக்கு எப்படி கொண்டு வர்றது, மலிவா எப்படி கொண்டு வர்றது, அப்படித்தான்.
டு அதர்ஸ்.
ஆமா. ஆ, ஆ.
ஆமா, மலிவா கொண்டு வருது,
ஆமா. இதுதான். இதுதான்.
அவ்வளவுதான் இம்பாக்ட். இது வேற எதுவும் கிடையாது. இனிமேட்டுக்கு எதுவும் இது அவங்கவுங்க இதுதான். இப்ப அவன் ஏன் நீ சாப்பிட்றியா துன்பப்படு, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி வெளியில வந்துக்கிறியா இது ஹாப்பியா இரு.
ம்.
அது யுவர் கை, உங்க கையில தான் இருக்குது.
ஆமா, ஆமா.
ஏதாவது இஷ்டம், நீ எதை சாப்பிடணுமோ சாப்பிட்டுக்கோ.
ம், ம். ஒரு பொண்ணு கூட பேசியிருக்குது பாருங்க.
உன்னோட தலைவலி உன்னோட தலைவலி.
அதை தான் போட்டு விட்டேன். அந்த பொண்ணு ஓரளவுக்கு நல்லா பேசியிருக்கு.
அதை பார்த்துட்டீங்க. ஆக்சுவலா அது ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் அதை பார்த்தேன். லைட்டா பார்த்துட்டு சயின்ஸ்ன்னு பார்த்தோன்னா விட்டுட்டேன்.
ஆ. ம், ம், ம்.
இப்ப நீங்க போட்ட பிறகு மறுபடியும் பார்த்தேன். கரெக்டு தான் வந்துட்டு அவங்களும் சொல்லியிருக்காங்க இதே மாதிரி தான்.
ம்.
அவங்க நல்லா இன்டெலிஜென்ட்டா ஒர்க். ஏன்னா அவங்களுக்கு அமுச்சு விட்டா கரெக்டா இருக்குங்க.
ம்.
இயலுக்கு அமுச்சு விடுங்க. அவங்க ஒரு வேளை பார்த்தாங்கன்னா அவங்களும் இன்ஸ்பிரேஷன்.
ஐயலுங்க. இயல் பார்த்துட்டாங்க. 2வது அந்த பறவழி சுத்தவெளி அதையும் பார்த்துட்டாங்க. நம்ம இந்த இந்த பொண்ணு எங்க இருக்காங்கன்னு தெரியல. இந்த பொண்ணு எங்க இருக்காங்கன்னு தெரியல. இந்த பொண்ணு சென்னையில தான் இருக்க மாட்டேங்குது தெரியல.
தெரியல ஏதாவது.
நம்ம லிங்க் ஃபோன் நம்பர் நாம் கூட அது படிச்சிருக்க மாட்டேங்குது.
ஆமா, அவங்க பேரு எதுனா பார்த்து.
பிசிக்ஸ் படிக்க மாட்டேங்குது தெரியுது. அது எதோ அதான் நான் பிசிக்ஸ் அதான் குவாண்டம் சயின்ஸ் படிக்க மாட்டேங்குது தெரியுது. எந்த ஊர்ல எந்த முதல்ல இந்த தமிழ்நாட்டுக்கார பொண்ணு தான், சென்னையா தான் இருக்கு.
ஆமா ஆமா. ம்.
தமிழ் பேசுறது பார்த்தா செங்கல்பட்டா இருக்கலாம். தமிழ் உச்சரிப்பு.
செங்கல்பட்டு ஐயா இருங்க. நான் இல்ல இல்ல நான் அந்த நம்பர் நான் தேடி தரேன்.
ம்.
ஏன்னா நான் அந்த ஒரு குரூப்ல இதாயிருக்கேன். என் நம்பர் அதை சேர்த்து வச்சிருக்கேங்க.
ம், ம், ம்.
அந்த வள்ளலார் குரூப்ல அந்த போட்டோவை பார்த்தேன்.
ம், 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 ம்.
அந்த குரூப்ல அவங்களோட லிங்க் வந்து அந்த பொண்ணோட லிங்க் இந்த மாரி ஃபோட்டோ வந்தது. மேபி அந்த நம்பர் பார்த்தாக்க தெரியும்.
ம், ம், ம்.
கண்டுபிடிச்சா அவங்கள கேட்டா தெரியும்னு நெனைக்கிறேன்.
அவங்க அவங்க பண்ணி அவங்க காலேஜ்ல பார்த்தா காலேஜ் ஸ்டூடண்ட் மாதிரி தான், கல்லூரி மாணவி மாதிரி தான் தெரியுது.
ஆமா. ஏன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணா, ஏன்னா அத அனுப்பிச்சு உங்களுக்கு கேட்டா அவங்க அந்த நம்பர் அவங்க மேபி குடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்தா.
அது டெவலப் பண்ணலாம். பண்ணிட்டு நாம இத ப்ரூவ் பண்ணிட்டு நாம வந்து மக்களுக்கு பயனுள்ளதா கொண்டு வரக்கு முயற்சி பண்ணலாம்.
ம்.
அந்த அந்த பொண்ணையும் மெடிக்கல் ரிப் என் பொண்ணு இப்ப பரிட்ச.
ஆமா. 2 பேரும் கனெக்ட் பண்ணிட்டா ஒரு இன்டர் கம்யூனிகேஷன் ஈஸியா இருக்கும். கொஞ்சம் பேசுறதுக்கு வசதியா இருக்கும்.
ஆமா. ம்.
டிஸ்கஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
அவங்க உணவு இப்ப பொண்ணு கூட ஃப்ரூட்ஸ் தான் நான் உணவு கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறாங்க. நேத்து அந்த வீடியோ பார்த்தீங்களா இல்லையா? என் பொண்ணு கூட பேசின வீடியோ பார்த்தீங்களா?
ஆமா. அன்னைக்கு பார்த்தேன். அன்னைக்கு சொன்னாங்க. நேத்து அந்த அம்மா கூட பேசியிருந்தாங்க. அந்த அம்மா ஏன் பார்த்தேன்.
ஆ, ஆ, ஆ. அதுல பாருங்க.
நேத்து பார்த்தேன் பார்த்தேன். ஆப்பிள் அத அவங்க எத இந்த செல்லிலாம் செடிலாம் நெறைய சீப்பா ரோட்லயே பக்கத்துலயே கிடக்குது.
ஆ.
அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ, ஆ, ஆ இதெல்லாம் நம்ம பாருங்க.
ஓகே ரைட் திங் தான்.
இப்ப நம்ம இத கத்துட்டு போனங்கிறது நமக்கு நமக்கு முதல்ல நீ விஞ்ஞானி ஆகட்டும் பரவால்ல.
ம்ஹ்ம். ம்.
நோயாளியா இல்லாம இருக்கிறது தான் பெரிய விஷயமே.
ரைட். ஃபர்ஸ்ட்டு இதுதான். இது இருந்துச்சுன்னா மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா கனெக்ட்.
ம்.
நம்ம ஆரோக்கியம் இருந்துச்சுன்னா, மீதி எல்லாமே Automatic connect.
ம். ம்.
இது எங்க எந்த சயின்ஸ் எல்லாமே அப்சர்வ் பண்ணிக்கும் எல்லாமே.
ம். சுத்தமா இருந்ததுன்னு வச்சுக்க, நேரம் மிச்சமாகுது இல்லைங்க.
அந்த கேரக்டர்ல இருக்கும்போது. ஏன்னா இங்க
உங்களுக்கு நேரம் மிச்சமாகுது, டைம் மிச்சமாகுது, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடையிறீங்க.
நேரம் மிச்சமாகுது.
அதாவது இப்ப பாருங்க, வெள்ளைக்காரன் வந்து அவன் நாட்டுல போய் நாம இப்படி இருக்கிறது பெரிய விஷயம். நாம் அவன் நாட்டுல போய் இருந்துட்டு, ஒரு டைம் வரப்ப ப்ரூவ் பண்ணிடலாம்.
ஆமா.
நான் வந்து இப்படித்தான் இருக்கேன். இப்படித்தான் இருக்கேன்.
ஆமா. கரெக்ட்டு.
ஆமா.
ஒரு டைம் ப்ரூவ் பண்ணிக்கலாம் வந்துட்டு.
கரெக்ட்டா வரும். அதுக்கான ஆள் சேருவாங்க. அதுக்கான ஆள் சேருவாங்க. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, 20 பேர் இருக்காங்க. அந்த 20 பேத்துல யாரும் வெள்ளைக்காரன் கிடையாது.
ம்.
ஸ்டூடண்ட் யாரும் வெள்ளைக்காரன் கிடையாது. இங்கிலாந்துக்காரன் எவனுமே கிடையாது.
ஆ.
அந்த பேர
நம்ம கூட சான்ஸ் கிடைச்சுன்னா அங்க போனா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிடலாம்யா.
நிச்சயம், நிச்சயம். பண்ணலாம், பண்ணலாம்.
சப் ஃபாரின் போயிட்டு ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா, கண்டிப்பா எக்ஸ்பிளைன் பண்ணலாம் சூப்பரா.
அவங்கள ஃபியூச்சர்ல வந்து அவங்க ப்ரொஃபஸரா ரிசர்ச் சயின்டிஸ்டா வந்துட்டாங்கன்னா, அப்புறம் அவங்க சயின்டிஸ்டா வந்துட்டாங்க சொல்றத கேட்பாங்க.
அவர்ட்ட தெளிவா சொல்லலாம்.
சயின்டிஸ்டா ஆகிற வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும்.
கண்டிப்பா கேட்பான்.
ஆ.
ஆமா.
அவங்க பிஹெச்டின்னு வந்துட்டாவே அவ்வளவுதான்.
ம்.
இப்ப இதே அவங்க பிஹெச்டி ப்ராஜெக்ட். இப்ப அவங்க இந்த எம்எஸ்சி என்ன பண்றான்னா, பிஹெச் ஈக்குவல் டு பிஹெச்டிங்கிறான். எம்எஸ்சி ஈக்குவல் டு பிஹெச்டி தான் சொல்றான் அவன். அவ்வளவு டஃப்.
ஆமா. ஐயா, அது எல்லாமே சும்மா டுபாக்கூர் தான். பிஹெச்டி, கிஹெச்டி எனக்கெல்லாம் புரிஞ்சிருச்சு. இந்த படிப்புலாம் ஒண்ணும் விஷயம் இல்லை.
ம்.
நீங்க இந்த ஹெல்த்தி ஸ்டேட்மெண்ட் இது நீங்க இந்த ஹெல்த்தி ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா, எல்லா சயின்ஸ் ஃபார்முலாவும் உங்களுக்கு வந்து சிம்பிளாவே இருக்குது.
ம். ஆ.
அது உங்களுக்கு மைண்ட்ல அடாப்ட் ஆயிடுச்சுன்னா, அது ஸ்ப்ளிட் பண்ணும்.
ஆமா. ம்.
எந்த பிஹெச்டி கிஹெச்டி எல்லாம் உதறி கிடாசுற தூக்கி போடுற பிஹெச்டி உன் குப்பையில போடுற பிஹெச்டி அப்படி.
ஆமாமா. ஆரோக்கியத்துக்கு நிகராக எந்த பிஹெச்டி வேலை செய்யாது.
ஆமா. கண்டிப்பாங்க ஐயா. இதெல்லாம் சும்மா வேஸ்ட். சும்மா ஃபார்மாலிட்டிக்கு அவன ரீச் பண்றதுக்கு அத ஒரு டூலா வச்சுக்கிட்டு போலாம். அவ்வளவுதான்.
அதுதான் அவனை போய் புரிய வைக்கிறதுக்கு அவன் வழியிலேயே போய் பிடிக்கணும். அதுதான் அவன் வழியிலேயே போய் டக்குன்னு பிடிக்கணும்.
ஆ ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப அங்க போயாச்சு. இப்ப நாம வந்து அங்க போயாச்சு, இங்கிலாந்து போயாச்சு இல்லையா? நம்ம அச்சீவ்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம கிடைச்சிருக்குது.
சரிங்க. நான் கொஞ்சம் அர்ஜென்சி ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
ஆ.
போயிட்டு வந்து நான் அப்புறம் பேசுறேன்.
நன்றி, நன்றி, நன்றி.